சாப்பிட்டுட்டு எழும்புவோம். இருக்க இருக்க குளிக்குது இருக்க.
இனி என்ன இருக்கு?
இனி வ- கடலை பொங்கல் மோதகம்.
ஆ சரி, முடிஞ்சது. சரி, நன்றி. சரி வாணி, நன்றி வா நன்றி.
ஓகே ஓகே, நன்றி நன்றி. வாசி பரம்பரை எறும்பு குட்டிஸ் வாங்கோ.
அம்மா.
நான் அனீஷ். இன்றைக்கு நான் எங்கள் மண் பற்றி வாசிக்க போகிறேன். இலங்கை மண்ணில் தமிழர் வரலாற்றில் பல தமிழ் மன்னர்களின் வீரச்செறிந்த வரலாறுகள் காணப்படுகின்றன. அவற்றுள் எமக்குக் கிடைத்த வரலாறுகள் மிகச் சிலவே. அந்த வகையில் ஈழத்தில் தலைசிறந்த ஆட்சி செய்த மன்னர்களில் எல்லாள மாமன்னன், சங்கிலியன், கைலைவன்னியன், பண்டாரவன்னியன் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்களாவர். எல்லாள மாமன்னன் இலங்கை முழுவதும் நாற்பத்து நான்கு ஆண்டுகள் சிறப்பாக அறந்தவறாது ஆட்சி புரிந்தான். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பன்பு நூற்றி இருபத்தி ஆறு. இங்க பாருங்க, நான் எழுதினான். நான் இன்றைக்கு எங்க பற்றி வாசிக்க போகிறேன்? பிரெஞ்சுகளின் தமிழ்களின் ஜீரோ சுரி சூரியம் ஆ ஒன் ஒன்று deux இரண்டு trois மூன்று quatre நான்கு cinq ஐந்து six ஆறு sept ஏழு huit எட்டு neuf ஒன்பது ஒன்பது dix பத்து. இது உங்களுக்கு பிடிக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு தொள்ளாயிரத்தி ஐந்து. நான் இன்றைக்கு வாழை மரத்தின் மிகுதி அதை பற்றி வாசிக்க போகிறேன். மாமி, இது நான் தான் எழுதினான். வாழைப்பூ, வாழைக்காய், வாழைத்தண்டு என்பன கரு சமை கறி சமைக்க உதவுகின்றன. வாழைப்பழம் உண்பதற்கு இனிமையாக இருக்கின்றன. இது முக்கனிகளில் ஒன்றாகும். வாழை இலையில் உணவு உண்ணு உண்ணுவர். வாழை நாரில் பூமாலை கட்டுவர். மங்கள நிகழ்வுகளில் வீட்டு வாசலில் குலையுடன் வாழையை கட்டுவர். வாழை கிழங்கிலிருந்து வாழைக்கன்று முளைக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வாசிப்போம். வாசிப்போம் வந்து நான் ஃப்ரெஞ்சில் வாசிச்சுட்டு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ண போகிறேன். வாங்க வாசிப்போம். Il y a trois personnes. Il y a deux femmes femmes. Il y a un homme, une femme a les cheveux blonds, un homme a les cheveux noirs. இப்போ தமிழில் வாசிப்போம். அங்கே மூன்று மனிதர்கள் இருக்கினம். அங்க ரெண்டு பெண்கள் இருக்கினம். அங்க ஒரு ஆண், ஒரு பெண் பிளாண்ட் முடி வச்சிருக்கிறாள். ஒரு ஆண் கருப்பு முடி வச்சிருக்கிறாள். உங்களுக்கு இந்த வாசிப்பம் பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான்
நன்றி, வணக்கம். மாமி சரியாக இன்றைக்கு சரியான டேட்டோட வந்திருந்தார், அதுக்கு வாழ்த்துக்கள். முப்பது போட்டு வந்திருந்தார், கவனிச்சிங்களோ? வளமே அவர் நைட்டு டேட் தான் போடுறவர்.
முதல் நாள் டேட் தான் வர்றது பதிரண்டு.
முதல் நாட்டா இன்றைய முப்பதுன்னு போட்டு வந்திருந்த கெட்டிக்காரன், வாழ்த்துக்கள்.
வணக்கம், நான் அமீஷ். நான் வாலியம்மன் கோயிலுக்கு வந்த நான். இங்கே வாலியம்மன் கோயிலில் நான் சாமி கும்பிட்டு பூசை செய்துட்டு சாப்பிட்டுட்டு இங்கே வந்தேன் நான். பிறகு ஃபஸ்ட்டு நான் வந்து சாமி கும்பிட்டேன் நான். பிறகு செகண்ட் நான் பூசை செஞ்சது, குங்குமம் பூசினது. பிறகு தேர்ட் ஃபைனலி நான் சாப்பிட்டுட்டு இங்கே வந்து இப்போ வீட்டுக்கு போக போகிறேன். இப்போ வீட்டுக்கு போகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு அன்பு முன்னூற்றி எண்பத்தி மூன்று. நான் இன்றைக்கு இந்த அ- அரிசி கட்டை பற்றி சொல்ல போகிறேன். மேலே அரி இருக்குது, கீழே சீவி கட்டை இருக்குது. இதுக்கு மூடியோட தான் இருக்குது. ஏதாவது தவறு செய்தால் அந்த மூடியை திறந்து அரியை இப்படி சுற்றி எடுத்து பின் அரிக்கலாம். பின் ஏதாவது பெஞ்சு உடைஞ்சால் நாங்கள் நாங்கள் பின்பக்கத்தால் ஏதாவது சீவகம். அரிய பிரெஞ்சு பிரெஞ்சு இது இது பிரெஞ்சில் சொல்றது கம். இது தையாக்கையும் கம் முன்னுக்கு இது இதுக்கு பேர், பின்னுக்கு இருக்க தயாக்கையும் இருந்த பேர்.
இதுக்கு மூடிகள் தான் இருக்கு. இது பின்னுக்கும் முன்னுக்கும் மூடி இருக்குது. இது ஒரு வட்டம் இருக்குது. அதை அமர்த்தி திறந்தால் இதை திறக்க வந்தால் அதாக அமர்த்தலாம், அமர்த்தி திறக்கிறது. உங்க பிடிச்சிக்கு தான். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய உரையன்பு தொள்ளாயிரத்தி ஐந்து. நான் இன்றைக்கு சொல்ல போகிற உரையன்பு இந்த பர்ஸை பற்றி சொல்ல போகிறேன். இதை நாங்கள் தமிழில் சொல்லுவாங்க. நாங்கள் தமிழில் சொல்லுறது பென்சில் பை. நாங்கள் பிரெஞ்சில் சொல்கிறது ட்ரூஸ். நாங்கள் இங்கிலீஷில் சொல்கிறது பர்ஸ். இந்த பர்ஸ் எனக்கு அப்பா வாங்கி தந்தவர். இந்த பர்ஸோட பேர் என்னன்னா செல்ஃபி கேர்ள்ஸ். இந்த பர்ஸை பார்க்க வடிவாக இருக்குது. இது வந்து பிங்க் கலர் தான் இருக்குது. ஆனால் இது இந்த சைனிங் வந்து ரெயின்போவாக இருக்குது. நான் பார்க்க தான் ரெயின்போவாக இருக்குது. பெரிய இப்படி காட்டு ரெயின்போவாக இல்லை. இந்த பர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து ரெண்டு ஷீட்ஸ் இருக்குது. ஒன்று அது பெயிண்டிங்ஸ், கலர் பென்சில் எல்லாம் வைக்கிறதுக்கு. இன்னும் ஒன்று பென்சில், ரூலர், அலி ரப்பர் எல்லாம் வைக்கிறதுக்கு இருக்குது. இந்த இப்போ இது இப்போ இதுதான் நான் யூஸ் பண்ணுறேன். இது ஒரு கண்ணாடி இருக்கு, வந்து பெயிண்டிங்ஸ் இருக்கு, இங்காலே பெயிண்டிங்ஸ் இருக்குது தான். என்னோட ஃப்ரெண்டுக்கும் இதே மாதிரி வேறு ஒன்று இருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வந்து இந்த ஜியாமெட்ரி செட்டை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த ஜியாமெட்ரி செட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும். இதில் வந்து ஒரு ப்ரொட்ராக்டர், கம்பஸ், இந்த ட்ரையாங்கிள், இது தேவையில்லாத இன்னும் போகிறவாங்க இதுக்குள்ள ரூலர், ஒரு கேஸ், பென்சில் கம்பஸுக்கு, and sharpener and helix rubber வரும். இது வந்து ஹீலிக்ஸ் என்று சொல்லி ஒரு கம்பெனியால் செய்யப்பட்டுள்ளன. இது வந்து கொஞ்சம் நல்ல பிராண்ட் என்று சொல்லலாம். என்னென்னா ஹீலிக்ஸ் என்று வரைய ஹீலிக்ஸ் வந்து ஒரு ரொம்ப நல்ல பிராண்ட் ஆகும் ஸ்கூல் சாமான் வாங்குறதுக்கு. இது வந்து டூ பவுண்ட்ஸ் அப்படித்தான் இருந்திருக்கும். ஆஸ்தால வாங்கினோம். இது வந்து உங்களுக்கு தேவை பள்ளிக்கூடத்துக்கு. உங்களுக்கு இந்த பிடிச்சிக்கோ. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இது வச்சாப்பளை அம்.
வணக்கம், வாருங்கள். அமீஷ் எல்லா கோயில்களுக்கும் போயிருக்கிறார் இந்தியா இலங்கையில்.
வாணி, நானும் வாசி பெரும்புறமிர் கேட்டிருந்த நாலு பேர் தான் வந்திருந்தாங்க. வளமையாக வர மாதிரி நாலு பேர்.
ஆம்.
அமிர்தன், ஆஹ், அமீஸ், அத்மி, ஆஹ், தரணிகா வாசிக்கல என்ன?
ஆத்மிகா வாசிச்சவர்.
ஃபர்ஸ்ட்.
அது மற்ற உரையரமும் செய்த நாலு பேரும் உரையரமும் வாசிப்பெருமும் தந்திருந்தார்கள். வாணி கேட்டுக்கொண்டிருந்தேன். வாழ்த்துக்கள் எல்லா பிள்ளைகளுக்கும். நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
நன்றி நன்றி, மிக்க நன்றி. வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அமித் வந்து இலங்கை மன்னர்கள் என்ற பேரை சொல்லி அதை பற்றி வாசிச்சிருந்தார். அஹ் அமிர்தன் வந்து நெதர்லாந்துல ஒன்று ரெண்டு மூன்று பிரெஞ்சிலையும் தமிழ்லையும் சொல்லியிருந்தார். மற்றது அத்மிகா வாழை மரத்தை பற்றி சொல்லியிருந்தார். வாழைப்பூ, வாழைக்காய், வாழைப்பழம்னு சொல்லி. தரணிகா பிரெஞ்சில் பிரெஞ்சிலையும் தமிழ்லையும் சொல்லியிருந்தார். உம் நாலு பேருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அதே மாதிரி அம், உரியரும்பிலையும் அந்த வாழை அம்மன் கோயிலுண்டா சொன்னவர். வாழை அம்மன் கோயில்
வாலி
வா
அப்படித்தான் சொன்னவர். இருக்கு அப்படி ஒரு அம்மன் கோயில், வாழை அம்மன்.
வாலி வாலி
இருக்கா?
மாரியம்மன்.
வாலியம்மன் கோயில்னு சொல்றவன் லீ லீ வாலியம்மன் என்று தான் சொல்றேன்.
வாழியா வாழைன்னு சொன்னவர். எனக்கு வடிவ விளங்கி. வாழியம்மன் கோயிலா? வாழியம்மன் கோயிலை பற்றி காட்டியிருந்தார். அது லண்டன்ல இருக்கா? இல்ல லண்டன்ல போன பேர் தான்
இல்லை இல்லை,
இருக்கலாம்,
கதைச்சிருந்தார்.
இலங்கை இந்தியாவில் தானே அவர் எடுத்திருக்கிறார். இதெல்லாம் இலங்கையா இருக்கலாமோ, இந்தியா தெரியல எனக்கு.
இலங்கையில போய் இருக்கலாம், இலங்கையில சொல்ற இருக்கலாம், தெரியல. ஏன்னா அங்கேயும் ஒரு இடத்துல அந்த வாலியம்மன் கோயில் இருக்குது. எனக்கு முல்லைத்தீவு பக்கமும் இங்கேயும் இருந்தது ஞாபகம்.
வாழியம்மன் கோயில், ஓகே. மற்றது கட்டுற பே கட்டர் பென்சில் என்ன அரிசிவியோ ஏதோ ஒன்று சொன்ன மாதிரி இருந்த தமிழ் பெயர் கட்டுரை பற்றி சொல்லியிருந்தார். மற்ற பென்சில் பையை பற்றி சொல்லியிருந்தார். அஹ் மற்றவர் கொம்பாசை பற்றி சொல்லியிருந்தார். அந்த இதில் பற்றி சிறப்பான வாழ்த்துக்கள். அந்த நால்வருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் மீண்டும்.
அந்த நால்வருக்கு நன்றி.
அந்த நால்வரும் தொடருங்கள். நீங்கள் நால்வர் என்றாலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது நல்லது. தொடருங்கள்.
உண்மை.
சிறப்பான வாழ்த்துக்கள்.
நானும் நானும் எல்லோருடையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். தரணியா சொல்லும் பொழுது வாணி மூன்று பேர் என்ற இதை சொன்னார். ஆனா ஒரு ஆள் பிரவுன் தலைமையர், மற்றும் ஒரு ஆள் காணையில ரெண்டு பேரை சொல்லியிருந்தார், ஒரு ஆள் காணையில.
கருப்பு ஒருவர் கருப்பாம்,
ஓ, அது சொல்லியிருந்தார், ஒரு ஆள் பிரவுன்
ஆ மற்றவர் முடி இல்லை போல.
ப்ளொண்டன்னு சொன்னவ ப்ளொண்ட கார் என்ன பட்டர் கலர் கார்.
ஆ புளாண்ட்
வெள்ள வெள்ளத்தலையே பிளாண்டன்னு சொல்றேன்.
பிளண்டன்றது தான். அதான்
ஆ.
எனக்கு அது அதான் வடிவ அது இல்லை. மற்றது
பரட்டை பரட்டை கலரில் இருக்கும், அதான் புளாண்ட்.
ம்.
இந்த ஆக்குகளை பற்றி இந்த கொம்பாஸ்பட்டி இந்த இதுகளை காட்டியிருந்தார் தானே.
அதுக்கு தமிழ்
இப்ப அடிமட்டம் என்று சொல்றோம் புற்றூலர், பாகமானி என்று சொல்றோம். அந்த ஆக்கு என்னன்னு தமிழ்ல சொல்றேன்றது எனக்கு உடன்
வட்டாரி வட்டாரி வட்டாரி
லக்காரி.
வட்டாரி என்ற வரும்.
ஆஹ் வட்டாரி என்ன சொல்றோம் நாங்கள் வட்டங்கிறது வந்து
ம். ம். ம்.
அதுல ரெண்டு இருக்குது. ஆக்கு
அது
பாதியும் இருக்கு, முழுசும்
தமிழ்
ஒன்று கூறு, அதுவும் அது மாதிரி தான்.
இருக்கு.
அது க- என்ன விதி விதிகருவி.
விதியா?
ம்.
அதை சொல்ற விதிகருவி. இந்த விதிச்சு நாங்கள் அளக்குறது தானே, ரெண்டு பக்கம்
ஆ.
ஆமா,
கூறா இருக்கும்.
ஓகே.
அது விதிகருவி, இது வட்டாரி.
ம் ம்
வட்டங்கிறது வட்டாரி.
ஓகே,
இன்னும் எவ்வளவு முக்கியமாக இருந்தது நாங்கள் படிக்கிற காலங்களில் அந்த
நன்றி.
ம்.
பொருட்கள் எல்லாம்.
ம்
இப்போ சும்மா கிடக்குது என்ன கண்டுகொள்ளாமல்.
ம்.
அதுதான் நாங்கள் படிக்க இவ்வளவு கஷ்டப்பட்டு அதை ஒரு தடவை இருந்து கடன் பண்ணி பண்ணி படிச்ச காலம்
ம். வாங்குறேன்டா பெரிய கஷ்டம்.
ஓ
அது இங்க இப்ப ஊறிப்பட்டது எனக்கு பிள்ளைகள்ட்ட.
ஆ.
அது கண்டுகொள்வாரும் இல்லை இங்கே இப்போ.
ம்
ம்ஹ்ம்.
ஆ
ஆ?
அதே மாதிரி கால்குலேட்டரை நாங்கள் கண்ணாலையும் காணல.
ஆனால்
இங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகுப்புக்கும் வித்தியாசம் வித்தியாசமான கால்குலேட்டர் வேண்டி கொடுத்தது இவைக்கு என்ன சரியான இல்ல.
இருக்கு. ஆனால் இப்போ அன்றைக்கு ஆக்ஸ்ஃபோர்டுக்கு போன நேரம் அந்த இதில் மியூசியத்தில் இந்த நீங்கள் சொன்ன அந்த கருவிகள் எல்லாம் அதை வச்சிருக்கிறார்கள் உள்ள வச்சு, உள்ளே இல்லை வெளியில் வச்சுட்டு அந்த பிள்ளைகள் போகிற நேரம் அதை எடுத்து கீறி இதுன்றதுக்கோ தெரியல, யூஸ் பண்ணலாம்னு இருந்தது. பாருங்கள், அதில் கூட இப்போ அதுக்குள்ளே இருக்கிற நிலைமையாக போச்சு. பார்க்க அதெல்லாம் கண்டு கொள்ளாமல் கிடக்குது அந்த சாமான்கள்லாம். இதுக்கெல்லாம் எவ்வளவு சண்டை. அந்த கொம்பாஸ் உடைஞ்சாலே அதுக்கு வேறு பிரச்சனை நடக்கும். உடைச்சிருங்களேன்ட்டு அது பயத்தில் சொல்கிறதும் இல்லை வீட்டில் போய்.
அடி வாங்கித்தான் ஒரு சாமான் வாங்குறது.
ஓ, அடி வாங்கித்தான், அடியும் குளர்வையும் பா அவ்வளோ.
அடி வாங்கி அடி வாங்கி தந்தா இப்பதான் பென்சில் வாங்கி தந்தா அதுக்குள்ள தேசி போட்டியா, அதுக்குள்ள சீவி போட்டியா
ஓ, அதுக்குள்ளே தேஞ்சு போனாலும் பிரச்சனையாப்பா. அப்போ வாங்குற புதுசு அப்படியே இருக்கணும், பென்சில் புதுசாகவே.
ஓ, அது தேயும் தேயும் கூருடையும்.
ஓ, கூருடையும் அதுக்குள்ளே தேஞ்சு போச்சோண்டு வர கேள்வி வரும்.
ம் சீவ சீவ உடையும் கூர். அப்ப
இது எங்களுக்கு குடும்பத்துல ஒன்றுதான் கிடக்கும் அந்த பெட்டி, அந்த இந்த இது கொம்பாஸ் பெட்டி.
கொம்பாஸ் பட்டியா?
நாங்கள் நாலஞ்சு பேர் ஒரே வகுப்பு, அந்த கிட்டத்தட்ட ஒரே வகுப்புகள் மாதிரி படிப்போம்.
ம்
அப்ப ஒரு ஆள் கொண்டு போனா மற்றவைக்கு இல்லை. அப்ப அங்க வகுப்புல கடன் படுறது போய் மற்ற ஆள்கிட்ட வகுப்பு வேற நேரத்துல இப்ப மாறி வேண்டது வேண்டி வச்சு பழதுன்றது.
ம் ம்
அந்த அப்படியான காலங்கள் இருந்தது அப்ப.
அதுதான்.
கலர் கலர் பட்டி இருக்குல்ல,
இப்ப மூன்று பிள்ளைகளுக்கு மூன்று மூன்று பேருக்கும் அப்படி வேண்டி கொடுத்து எல்லாம் செய்யறோம்.
ரோயிங்கிக்கு க கலர் பட்டி இருக்குத்தானே, அது மாறி கொண்டு போட்டு பார்த்தா சொல்லுவீனா இத இவ பெயிண்ட் அடிச்சு அந்த நடுவிலே ஓட்டை ஆக்கி போட்டு கொண்டு வந்து வச்சுக்க.
ம்
அந்த பெயிண்ட் வந்து எடுக்க எடுக்க நடுவால கொஞ்சம் போகணும் இல்லை.
அது தண்ணி நடுவால நடுவாலதான் வச்சு தேய்க்கிறது.
அப்ப எண்ணி சிந்து விடுறா, ரெண்டு தான் ரெண்டு தான் குறைஞ்சிருக்கு. பேருந்து இதை ஓட்டை ஆக்குறையில முழுக்க அப்படி போட்டு வாரையில
அவ்வளோ எல்லாம் கஷ்டப்பட்டு உண்மையிலேயே தாண்டது. இப்போ பிள்ளைகளுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது என்ன
வீ- வீட்டிலையும்
பிள்ளைகள் கேட்கும் வேண்டி
ம்.
தேங்கி போய் கிடக்கு, பள்ளிக்கூடத்திலையும் தேங்கித்தான் கிடக்குங்க.
கொடுத்துருவோம்.
அது அதோட அதை கேர் பண்றேன் இல்ல.
அது இங்க பள்ளிக்கூடத்திலேயே கொடுக்குறாங்க எல்லாம், அது உண்டு.
என்னண்டு?
இப்ப நாங்கள் வேண்டி கொடுக்க அவசியம் இல்லை. இங்க கூட பள்ளிக்கூடத்துல அந்த ஆரம்ப பாடசாலை அவங்களே கொடுக்குறாங்க எல்லாத்தையும்.
ஆ, அங்கேயே கொடுத்துருவார்கள். ஆமாம் ஆமாம்.
பென்சில் கோப்பில இருந்து சகலதும் அவங்க எல்லாம் கொடுக்குறது.
ம் ம் முதல் ஊருக்கு போக்களெல்லாம்
அதோட வேண்டி கொடுக்கறதும் கூட தான். இப்ப வீட்லயும் வேண்டி இப்ப வீட்டுல பாவிக்க வேண்டுறதானே, அதே சிந்துட்டு தான் கிடக்கும்.
இல்லை, முதல் ஊருக்கு போக்களெல்லாம் இதில் தான் அள்ளி கொண்டு போகிறது. பென் பென் இந்த கலர் பென்சில் பென்சில்ஸ் அப்படி இப்படின்ட்டு.
ம்.
ம், ம்.
இப்ப அங்க அதை விட கூட கிடக்கு.
ஆ, இப்போ ஆ எதுவுமே தேவையில்லை.
இப்ப புது மாதிரியா எல்லாம் வந்திருக்குது.
ஆ,
அங்கேயோ
ஓ, அங்க இங்க விட நல்ல வடிவான கலர் பென்சில் கோப்பி அதுகள் எல்லாம் நிறைய வந்திருக்குது இப்ப.
புது மாடல் எல்லாம் வந்திருக்காம அங்கே நிறைய விஷயங்கள்.
ம், புது புது.
சீனாவில இருந்து சீனாவில இருந்து இறக்குமதி செய்யறது தானே எல்லாம்.
ஓ ஓ ஆ
இதுதான் நல்ல அழகான சாமான்கள் தானே சீனாக்களுடைய.
ஆ அன்றைக்கு
நான் அக்காண்ட மூன்று வயது குழந்தைக்கு பெயிண்ட் பண்றதுக்கு ஒரு புத்தகம் முஞ்சத்தியான் பெயிண்ட் பென்சில்கள் பெயிண்ட் சோக்கு புரிம்பு அவக்கு சின்ன பிள்ளை தானே ரெண்டுட்டு அதுதான் வேண்டினேன். அவக்கு மாத்திரம் தானே, அவதான் சின்ன ஒரு ஆள் இருக்கிறாள்.
ம் ம் சரி, அது வேற பிரச்சனை.
ஆனா நீங்க இப்ப
அது முதல் அந்த குவாலிட்டி எல்லாம் தெரியாம தான் பாவிச்சது சரியோ.
ம்.
புற புற வாங்கிட்டு போக அதில் வர ஒரு ம- இது கண்டுபிடிக்க துவங்கிட்டுதுகள். அவங்கள அந்த பவுன் பா கடையில் வாங்கிட்டு வர நீங்கள் இது குவாலிட்டி குறைவு, ஓ இப்படியெல்லாம் சொல்ல துவங்கிடுது. ம- பிறகு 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 பாருங்க அவங்க அதையும் கண்டுபிடிக்குது. இங்கே அப்படித்தானே பவுன்லாண்டு பவுன் கடையில் வாங்கிட்டு போ. ஆனால் அது இதாக இருந்தது, குவாலிட்டி தானே இருந்தது பவுன் கடையில் இருந்தாலும்
ம்.
ஓ!
முதல். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டுது.
நான் பிரிமாக்கு பிரிமார்க்ல கண்டா போல அந்த நினைவு வந்தது. பின்ன அன்றைக்கு அதிலே தான் எடுத்து கொண்டு வந்தேன்.
ம். அது வேறு குவாலிட்டி பார்த்து தான் இப்போ.
ஏன் ஷர்ட் ஷர்ட்ட குடுக்கேக்க போன முறை நான் பார்த்தேன். எங்கட தங்கச்சின்ற ஒருத்தன். உடனே எடுத்து எந்த மேடுன்னு தான் பாருவேன்.
அதானே பார்ப்பாங்க. அதைத்தான் பார்க்குறாங்க.
ஆட்ட ஆ
இங்க இங்க வாரதே இந்தோனேசியா, மற்ற பாகிஸ்தான்
இலங்கை இலங்கையிலிருந்து வருது இங்க.
மேட் இன்
ஆ
இலங்கை இந்தியால தான் இங்க
ஸ்ரீலங்கா தான் கூட வருது.
அங்க இருந்து வருது.
வருது.
அவை அங்க பாக்குறது இது மேட் இன் என்ன இதுன்னு தான் பாருவாங்க.
அடடடடா! அது வர நடக்குதோ? ஆ அப்போ கொடுக்காமலே விடுங்க, விஷயம் முடிஞ்சு. அவங்களுக்கு தெரியுமா இங்கே விலையில எவ்வளோ ஒரு மார்க்ஸ் அண்ட் ஸ்பென்சரில் ஒரு ஷர்ட் வாங்குறேன்டா
ம்.
ம்.
இவ்வளோ விலை அது.
எவ்வளவு காசு என்ன? சரியான காசு. ஒரு பெர்ஃப்யூம் வாங்க போனா பாருங்க எவ்வளவு காசுண்டு இப்ப.
சரியான காசு. மார்க்ஸ் அண்ட் ஸ்பென்சர் இல்லை, சும்மா நார்மல் கடையிலேயே இப்போ விலை.
இல்ல, இல்ல. மார்க்ஸ் ஸ்பென்சர் எக்ஸ்பென்சிவ். அது சரியான விலை அந்த.
இப்போ முதல்ல அந்த பிரேமா கடையெல்லாம் முதல் கொஞ்சம் சீப்பாக தான் விற்றவங்க.
இப்ப இல்ல முதல்.
இப்போ அப்படி இல்லை.
ம்.
இப்போ
அது ஆரம்பத்துல தொடங்கேக்க அப்படித்தான் வித்தாங்க.
ஆனா அது நல்ல இப்ப குவாலிட்டியா வந்துட்டுது அது பிரைமார்க்.
ம் ம் ம்
நிறைய ஜனம் அங்கதான் கொஞ்சம் லெஸ் போகுது. கொஞ்சம் குறைவுண்டுட்டு அங்க போகுது.
சரி சரி, அங்கே விலை கூட இப்போ.
நான் நான் மார்க்ஸ் ஸ்பென்சர்ல ஒரு பிளவுஸ் எடுத்தேன். பச்சை ஃபுல் கை தான் அந்த மெல்லிய துணி. அ இருபத்தி ஒன்பது பவுனுக்கு எடுத்தேன் நான். நான் நினைக்கிறேன் இப்ப ரெ- ரெண்டு வருஷம் இருக்கு.
நாளைக்கு
அது போடையில. அதை இப்ப எடுத்து பார்த்தா அது அதே இது இப்ப அங்க நாற்பது பவுனுக்கு போட்டுது அந்த பிளவுஸ்.
வாணி.
ம் ம்
சில கடைகள்ல நான் இப்ப அப்படி பாக்குறேன் இல்ல, விலைய பாக்குறேன் இல்ல. இப்ப விலை மெலிஞ்சதுல வேணும். என்ன சும்மா உள்ளுக்கு போட முதல் புதுசா போடைக்க புதுசுதானே.
என்னது வாங்கி தான் என்ன செய்ய போகிறோம், சும்மா கிடக்க போகுது. சரி, ஆம் தட்டு கொடுப்ப தாங்கோ வாசி பரும்பு எறும்பு ரஜினி.
பேருந்து நீங்க இங்க எல்லாம் தட்டி கொடுத்துட்டு நம்ம இருந்த ஒவ்வொரு இந்த ம், நாலு பேருக்கும் நாலு.
ஆ.